இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை இருபத்தி ஏழு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் உயர்வு, மிதுனம் ஆதரவு, கடகம் முயற்சி, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் ஆக்கம், விருச்சிகம் வெற்றி, தனுஷு ஆதரவு, மகரம் லாபம், கும்பம் கவனம், மீனம் பகை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.